மோகினி ஆடையை அவிழ்க்க சொன்னார், நெருக்கமாக இருக்க சொன்னார். ரோஜா கணவர் செய்த செயல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தஞ்சாவூரில் தமிழ் பிராமண குடும்பத்தில் பிறந்த மகாலட்சுமி மோகினியாக தன்னுடைய பதினான்காவது வயதிலேயே தமிழ் சினிமாவில் தடம் பதிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் கே ஆர் அவர்களின் இயக்கத்தில் இளையராஜாவின் அற்புதமான இசையோடு வெளிவந்த முதல் திரைப்படமான ஈரமான ரோஜாவே என்கிற திரைப்படத்தில் அறிமுகமானார் மோகினி. இளமையான கதையம்சம் மற்றும் ஹிட்டான பாடல்கள் என படம் ரசிகர்களை கவர சூப்பர் ஹிட்டானது ஈரமான ரோஜாவே. அதன் பிறகு தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார் மோகினி. தமிழில் புதிய மன்னர்கள், நாடோடி பாட்டுக்காரன், நான் பேச நினைப்பதெல்லாம், உனக்காக பிறந்தேன், சின்ன மருமகள், வனஜா கிரிஜா, ஜமீன் கோட்டை என்று பல வெற்றி திரைப்படங்களில் நடித்த மோகினி அக்ஷய் குமாருடன் இணைந்து டான்சர் என்ற ஹிந்தி திரைப்படத்திலும் நடித்தார். பரத் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட மோகினி இருவருக்கும் இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் அமெரிக்காவிலேயே செட்டிலானார். அப்பொழுதும் கூட சன் டிவி, பொதிகை டிவி என்று நிறைய சீரியல்களிலும் நடித்துக் கொண்டிருந்தார் மோகினி. இரண்டாயிரத்தி ஆறிற்கு பிறகு ஹிந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்திற்கு மாறி தனது பெயரை மோகினி கிறிஸ்டியனா ஸ்ரீனிவாசன் என்று மாற்றிக்கொண்டார். கிறிஸ்தவ செய்திகளை மக்களுக்கு அறிவித்து மத போதகராகவும் இருந்து வருகிறார் மோகினி என்பது குறிப்பிடத்தக்கது. கிறிஸ்துவின் நற்செய்தியை மக்களுக்கு போதித்து வருபவராக மாறியவர் தன் மீது பிசாசுகளை ஏவி விட்டனர் என்றும் ஜீசஸ் தான் தன்னை காப்பாற்றினார் என்றும் வீடியோக்களை வெளியிட்டு மீம் கண்டென்ட்டுகளுக்கும் இரையானார் என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் அவர் அளித்த பேட்டியில் இயக்குனர் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் நடிகர் பிரசாந்துடன் இவர் இணைந்து நடித்த கண்மணி என்ற திரைப்படத்தில் ஓவர் கிளாமராக தன்னை நடிக்க வைத்ததாக கூறி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். மேலும் எனக்கு பிடிக்காத நீச்சல் உடையில் நடிக்க சொல்லி வற்புறுத்தியதாகவும் நீச்சலே தெரியாத தனக்கு ஆண் பயிற்சியாளர் உடன் அரைகுறை ஆடையுடன் நீச்சல் குளத்தில் இறங்கி நடிப்பதற்கு மிகவும் அசௌகரியமாக இருந்ததாகவும் கூறினார். இதனால் இந்த காட்சிகளில் நடிக்க மாட்டேன் என்று அழுது அடம்பிடித்ததாகவும் கூறினார். ஆனால் படத்தின் இயக்குநரான நடிகை ரோஜாவின் கணவரான ஆர் கே செல்வமணி இந்த நீச்சல் உடை ஷூட் கண்டிப்பாக நடக்க வேண்டும் என்று மிகவும் கட்டாயப்படுத்தியதாகவும் அரை நாள் ஷூட்டிங் இதனால் நின்று போய் படப்பிடிப்பு தாமதப்பட்டதாகவும் கூறினார். நேரமாக ஆக தன்னால் என்ன செய்வது என்று தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் அந்த அசௌகரியமான காட்சிகளில் நடித்துக் கொடுத்ததாகவும் மோகினி தெரிவித்திருக்கிறார். அந்த படத்தின் கதாபாத்திரம் மிக அழகாகவும் நல்ல பெண் கதாபாத்திரமாக வடிவமைக்கப்பட்டு இருந்தாலும் உடல் தழுவ என்று கண்மணி படத்தில் வந்த அந்த பாடல் நீச்சல் உடையுடன் ஓவர் நெருக்கமாகவும் கிளாமராகவும் இருக்கும் காட்சிகள் தன்னை அசௌகரியப்படுத்தி விட்டதாகவும் கூறியிருக்கிறார்.
தான் நடித்த திரைப்படங்களிலேயே மிகவும் கவர்ச்சியான பாடல் மற்றும் திரைப்படம் என்றால் அது கண்மணி திரைப்படம்தான் என்றும் கூறியிருக்கிறார் மோகினி. மேலும் ஒரு வழியாக மிகவும் கனத்த இதயத்துடன் இந்த படப்பிடிப்பை முடித்துக் கொடுத்திருந்தாலும் கண்டினியூட்டிக்காக இந்த பாடலை ஊட்டியில் மீண்டும் ஒருமுறை நடித்துக் கொடுக்குமாறு கேட்டிருக்கிறார் ரோஜாவின் கணவர் ஆர் கே செல்வமணி. ஆனால் அது உங்களுடைய பிரச்சனை, கண்டினியூட்டிக்காக மீண்டும் அந்த தர்ம சங்கடமான உடையில் நடிக்க மாட்டேன் என்று மறுத்துவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார் மோகினி. எண்பது காலகட்டங்களில் ஹீரோயின்களுக்கு ஏற்பட்ட தர்ம சங்கடமான நிலையை அப்பட்டமாக சொல்லியிருக்கிறார் மோகினி என்று பல விமர்சனங்கள் திரைத்துறையினர் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. என்ன இருந்தாலும் ஒரு ஹீரோயினை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தி இருக்கக்கூடாது என்று மோகினிக்கு ஆதரவான குரல்களும் வலுத்து வருகிறது.